அந்த ஸ்டைலும் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரு வேற யாருக்குமே வராது அதுக்கு நீ ஆசைப்படாத வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு சத்தியராஜ் ஸ்டைலா சென்று அவர் ஹைட் என்ன தெரியுமா ஆறு ரெண்டு அங்குலம் ஒயிட் மூணு அடி தண்ணி குடுக்கற தவக்கல மாதிரி இருக்கிறேன் உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா உன் காசே வேணா டேய் தண்ணிக்கு பிடிச்சிட்டு அப்புறம் வச்சிக்கலாம்ண்ணே இது ஒரு முக்கியமான வேலை ஏ பாருண்ணே அப்புறம் வச்சிக்கீங்கண்ணே

அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க உனக்கு முடிவெட்டு நேரம் லைன்ல உட்காரியா ஒண்ணு செய்யுங்க நான் போய் டீ சாப்பிட்டு வந்துறேன் அதுக்குள்ள வெட்டி வைங்க எத இதா என்னடா அது தலையை கட்டி தலையா குடுத்துட்டு போறான் அதான் என்னடா என்ன நினைச்சிட்டா வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடிவெட்டு சொல்வாங்க போட்டுருக்க டேய் இத கொண்டு போய் அவன் தலையில கவுத்துடா அப்பதான் நான் சேவிங்க போடா அடுத்த வாயா வாயா கண்டு தலையா போடா வந்து உட்காரு ஐயோ

தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குதே குருவி பணம் பரவாயில்லைங்க நேற்று ரெண்டு பாம்பு உள்ள அதை எடுங்க உள்ளா நானும் ஊருக்குள்ள எத்தனையோ மூஞ்சி பாத்திருக்கேன் ஆனா உங்க மூஞ்சி மாதிரி வளவலா முளமுழான்னு இருந்ததே இல்ல கத்தி வைக்கிறதும் தெரியல எடுக்கிறது தெரியனா அவ்வளவு நைசா இருக்கு இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா ஏய் எங்கடா கத்தி வச்சிட்டு கிழங்குற எங்களுக்குதான் கரெக்டாக அஞ்சு பறக்கா பத்து பறக்கா அரைச்சு கேட்டிங்கன்னா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டிய விரல திறந்து வீக்க வேண்டியது ஐயோ சாமி நீங்க அப்போ சொல்லக்கூடாதுனு உங்கள நம்பி ரெண்டு மாடு வேலை பேசிட்டு அதை வச்சு நான் எப்படியாவது பொழச்சிக்கிறேன் நீங்க இல்லன்னு மட்டும் சொல்லிக்காங்க சாமி சாமி காளை விடுமா சாமி ஆளை விட்றாதான் போவேன் ஆளை விட்றா மாட்டேன் ஐயோ இன்னிராஜி ஒண்ணும் ஆகல நம்ம ஊர்ல அரியணை லேட்டரி தவணி வைக்க வந்துருக்கு ஏன் நம்ம லேப் லேப்டிச்சிட்டு வாங்கணும்ல அது எங்க இருக்கு வீட்டுல இருக்கு வீட்டுல இருக்கா

என்ன சிறைங்கடா சுறிங்கிடாங்கறே ஐ மாதம் ஆல்சோ லட்சாதிபதி என்ன சொன்ன ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னியே யூ வாட் மணி ஒன் லக் டூ லக் அதுக்கு மேல வேணா அஞ்சு மருந்து தூக்கி போட போயிக்கிட்டு போறியா என்ன நான் பேசிட்டு இருக்கிற நீ பாட்டு உக்காந்து எழுதுறே ஏ பொம்மே எழுதுறே ஏய் என்ன டேய் சிங்க என்னடா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கே ஓ மகன் கேட்டதுதான் கேக்கம்மா ஜக்கம்மாவா

சீட் கண்ண தூரந்துச்சுடி என்ன இந்த 15 லட்சம் என்ன பண்ண போறீங்க கேக்கறான் பாரு கேரப்பாய் மாதிரி ஒரு கேள்விய 15 லட்சத்துக்கான கூட செலவு இல்ல இந்த ஊர் என்ன வேல என்ன அப்புறம் எடுக்கலாம் சரி இந்த செல்வாக்கு என்ன வாங்கலாம் அய்யோ இப்போ நான் எதையாவது வாங்குறே மேடா 15 லட்சம் என்ன பண்ண போறீங்க என்ன பண்றதா இந்த குடிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டு இடிச்சு தள்ளிட்டு டாடா பிரலா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா வீடு پورا ஏசி கார் ஏசி கக்கூஸ் ஏசி கண்டகிரமல்ல ஏசி ஏசியோ ஏசி அதுக்கு மேல டிவி அதுக்கு மேல ஆண்டனா எக்கா எட்டா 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 அண்ணே அப்படியே நம்ம சிங்கிள் ரூம் பிச்சக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்வி ஓ உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா டபுள் ரூம் எடுத்துடா சரிண்ணே அதுல எனக்கு ஏசியும் உண்டுதானே ரொம்ப வாசிக்காத நீயும் நானும் ஒரே ஏசியில இருந்தா அப்புறம் ஏ ரேஞ்ச் என்ன வேற ரேஞ்ச் என்ன ஏ ரேஞ்ச் என்ன உனக்கு லாட்டி டிக்கெட் உண்டு நீ எல்லாம் லட்சம் பேரு யார லட்சம் பேரு நீங்க ஏய் அந்த லாட்டி டிக்கெட் எடுத்து வா பேங்க் போன் பண்ணுவாங்க ஐயோ அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லங்க ஞாபகம் இல்லையா

இதகுள்ள பாரு ஓ பணிக்கச்ச லட்சம் வாங்குற வரைக்கும் கூக்கி இருக்காத பாளல ஏறல ஏறா பாரு டேய் கீழ பாரு இது கூட இல்லடி கை டங்கு புங்கு நாடாத எங்கடி ஆ ஞாபகம் வந்துச்சு எங்க உன் சவரபுட்டி அதையாண்டே கேக்குற இல்ல நான் பத்றுமா இருக்கட்ட நான் அதுகுள்ளவே சொறிக்கி இந்த தே அதுக்குள்ளதாவது என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க எனக்கு வாச கொண்டாடி இப்படி வாக்க தம்பி அப்படி எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது முளைச்சிக்கலான்னா ஒரு பொண்ணை கட்டி வார கூட என்கிட்ட இல்லையே ஆட்டவா ஐ அது என்ன சோப்பிட பண்ணிச்சியா இல்ல பக்கெட் நினைச்சியா இந்த கலை கிளக்கறேன் எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும் எதற்கோ ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க இதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க கூடாதா ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம் வாங்கிட்டு வரீங்களா நீ ஆர்டர் ஆடருக்கு கிரைண்டர் பத்தாதுடா ஒரு செக்க கொண்டு கொண்டுது போடுற அதுல போட்டு ஆட்டி அவர் மூஞ்சில எடுத்து பூசிக்கலனா அப்பு லொள்ளு பாருங்க சாமி லொள்ளே செக் பாத்துறா இது சிங்கப்பூர் கதீங்கோ நீங்க தான் பாத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் டே சின்ன நாச்சே இந்தடா காபி குடிச்சிட்டு அப்புறமா வேலையை பாரு சரிங்க டேங்கா எல்லாம் உரிச்சு போட்டாச்சா போட்டாချင်း காலையிலதானே பண்ணுங்க

யாருங்க நாக்கிற நீங்க வெள்ளி டம்ளர்ல காபி குடிக்கிறீங்க எங்களுக்கு காலாகாலம் இந்த கொட்டாங்குச்சியில் தான் ஊத்தணுமா எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர் ஒரு பித்தளை டம்ளர் அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் இல்லையா நீங்க கொடுக்கப்படாதா கொடுக்கலாண்டா அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு நீ சலச்ச சரப்புக்கு கொட்டா வச்சே போதும் கூடி ஓ தெரியல வேற குறையா சரிடா குடி டேய் காபி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை நாக்கிறோமா கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம் ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளிய நின்னு சாமி கும்பிட வேண்டியது இருக்குது இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்கூச்சியில் நாய் ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற ஒண்ணும் பண்ண முடியாது சாகிற வரைக்கும் இதே கதிதான் உனக்கு வேணா அந்த கதி இருக்குடா எனக்கு வேண்டாம் வருது பாரத தேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்தருக்கு ஒரு கை எடுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான் சொந்தக்கார அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கரையும் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கேன் நாக்கிரமா உங்க பேரு என்ன நாக்கம்மா நீங்க போறதுல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் ஏய் வர போறோம் என்னடா வேலை எல்லாம் முடிச்சுட்டியா என்னது கொடுத்து வேறையா செங்கல் சிமிட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முளைச்சு வந்து சரி சாச்சரே வாராடே டேய் கண்ணாடி என்னடா கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இதை தூக்குறத சாமி கூட்டி வர ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான் அன்னைக்கு அந்த மாரடாக்கி விட்டு கொண்டு போனா அந்த ஆள் எடுத்து வச்சு மாட்டேன்டா நீங்க நல்லவங்க கொடுத்தீங்க திருட்டு தாய் போகாத திரைப்பட தாய் போன